sivakarthikeyan அவருடைய மோட்டிவேஷன் எல்லாமே தன்னுடைய அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது தான். அது யார் என்ன அப்படிங்கிறத பல முறை பல இன்டர்வியூக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா sivakarthikeyan சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன், அதுதான் என்னுடைய லட்சியம், இலக்கு, நோக்கு எல்லாம் அப்படியே சொல்லியிருந்தார். இப்போ goat படத்தில், கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தில் கிளைமேக்ஸில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயனுக்கு ஒரு கன்னை ஒப்படைச்சி என்னோட இடத்த நீ பார்த்துக்கு, இனிமே வந்து நான் வேற ஒரு இடத்துக்கு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான கன்வர்சேஷன் ரெண்டு பேருக்குமே நடக்கும். ஸோ மொத்தத்தில் என்னன்னா விஜயோட இடத்துல அடுத்தது sivakarthikeyan தான் அப்படிங்கிறத வெங்கட் பிரபு அவர்கள் சிம்பாலிக்காக சொல்லிட்டாரு அப்படிங்கிறத தகவலாக இருந்துச்சு. இப்போ அது பற்றி சிவகார்த்திகேயன்டையே நிருபர்கள் அப்புறம் வந்து எல்லாருமே திரும்ப திரும்ப கேட்கறது இதே தான், விஜய் உங்கள் கையில் துப்பாக்கி கொடுத்து பொறுப்பை ஒப்படைச்சிட்டாரு, ஸோ அடுத்த தளபதி விஜய் நீங்கள் தானா அப்படிங்கிறது தான். இப்போது பல பேர் கேட்ட நேரத்தில் sivakarthikeyan அதற்கு வந்து மனம் திறந்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கே பாருங்க, அவர் துப்பாக்கி எனக்கு கொடுத்தாரு அப்படின்னா அதுக்காக நான் தளபதி ஏற முடியாது. என்றைக்குமே ஒரே தளபதி தான், ஒரே தலை தான், ஒரே உலகநாயகன் தான், ஒரே சூப்பர் ஸ்டார் தான். அவங்கெல்லாம் வந்து எவ்வளவு வந்து கடந்து வந்திருப்பாங்க, எத்தனை வெற்றிகளை பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நான்லாம் ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து இனிமேலும் அடுத்த தளபதி நீங்கள் தானா அப்படிலாம் கேட்காதீங்க. நான் ஒரு வேலை பார்த்துட்ருக்கேன், நான் உழைச்சிட்ருக்கேன், என்னுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். யாரும் யார் இடத்தையும் பிடிக்க முடியாது, யாரும் இவங்களுக்கு அடுத்தது இவங்க தான் அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir இவங்க இடத்தையெல்லாம் யாராலையும் பிடிக்க முடியாது. ஸோ அதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய அன்புக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கை வச்சு தான் ஓடிட்டு இருக்கேன், எனக்கான இடம் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மற்றபடி விஜய் சாருக்கு அடுத்தது நான் தான், இல்லை அடுத்த விஜய் சார் நான் தான் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய அபத்தம்னு sivakarthikeyan சொல்லியிருக்காரு. சிவகார்த்தியோட இந்த மெச்சூரிட்டியை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே அவரை பாராட்டிட்டு இருக்காங்க.